கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமி எங்கும் அறியப்பட கடவது என்பீர்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கடந்த சில நாட்களாகவே ஆண்டவரை துதிப்பதை குறித்தும் அதனால் வருகிற ஆசிர்வாதத்தை குறித்தும் நாம் தியானித்தோம். இன்றைக்கும் கூட நாம் விசுவாசித்து துதிக்கும் போது என்ன நடக்கும் என்பதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். வசனம் சொல்லுகிறது, அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தாராம். ஒருவேளை நீங்கள் ஒரு சில காரியத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வாரா? நீண்ட நாளாய் காத்து கொண்டிருக்கிறேனே, நீண்ட நாளாய் ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, ஒரு அற்புதம் நடந்து விடாதா? அதிசயத்தை நான் பார்த்து விட மாட்டேனா? என்னை சுற்றி இருக்கிறவர்கள் கேவலமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அதே நாவு கர்த்தர் அவர்களுக்கு அதை செய்து விட்டாரே என்று பேச மாட்டார்களா என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த காரியத்தில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மகத்துவமான காரியங்களை செய்தேன் என்று. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மகத்துவமான காரியம் என்றால் அற்புதமான, அதிசயமான, சிறந்த, நாம் நம்ப முடியாத ஒரு காரியத்தை நமக்காக ஆண்டவர் செய்வதுதான். அவர் இனிமேல் செய்வேன் என்று சொல்லவில்லை, செய்து முடித்தேன் என்று சொல்லுகிறார். ஆனால் யார் இதை விசுவாசித்து அவரை துதிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் தான் இது நிறைவேறும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காதிருங்கள், சுற்றி உள்ளவர்கள் பேசுகிறதை கேளாதிருங்கள். ஐயோ, இது நடக்குமா நடக்காதா என்று தெரியவில்லையே என்று புலம்புவதை விட்டுவிட்டு, ஆண்டவரே, நான் நம்புகிறேன், நீர் எனக்காக அதிசயங்களை செய்து முடித்து விட்டீர், அற்புதங்களை செய்து முடித்து விட்டீர், நான் பார்க்க போகிறேன். அது மாத்திரம் அல்ல, என்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு கண்களும் நீர் எனக்கு செய்ய போகிற அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்க்க போகிறது. அதற்காக உமக்கு நன்றி, நான் உம்மை துதிக்கிறேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று யார் ஒருவர் விசுவாசத்தோடு ஆண்டவரை துதித்து நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மகத்துவமான காரியங்களை செய்ய போகிறார். ஆங்கில மொழியாக்கம் பல விதத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எக்ஸலண்ட், மேஜஸ்டிக், குளோரியஸ் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிற காரியம் அற்புதமாய் இருக்க போகிறது. யாரும் பார்த்திராததா இருக்க போகிறது, யாரும் நம்ப முடியாததா இருக்க போகிறது.
ஏன் நீங்கள் சொன்னால் கூட உண்மையாகவா என்று கேட்கும் அளவிற்கு ஆண்டவர் ஒரு அற்புதமான காரியத்தை, மகிமையான காரியத்தை அவர் செய்ய போகிறார். சுற்றி இருக்கிற ஒவ்வொரு நாவுகளும் சொல்ல போகிறது, இது நிச்சயமாய் கர்த்தர் தான் செய்தார் என்று. ஆமெனுக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அவ்வளவு மகிமையான காரியத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு செய்ததற்காக நன்றி ஆண்டவரே என்று விசுவாசத்தோடு துதியுங்கள். நிச்சயம் அது நிறைவேறும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.